இன்றைய தலைப்பை பார்த்தீர்கள் என்றால், பொறுப்பு மிக்க தலைவர்களுக்கும் பொறுப்பற்ற தலைவர்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் காணலாம். உதாரணமாக ட்ரம்ப்பும் பூட்டினும் பேசியது வெறும் 14 நிமிடம் மட்டுமே வெளியே, 3 மணி நேரம் உள்ளே. அதாவது பொறுப்பு மிக்க தலைவர்கள் அதாவது சிம்பிளாக முடித்து விட்டார்கள். ஆனால் பொறுப்பற்ற தலைவர்கள் பன்றி கூட்டத்தை போல கீச் மூச் கீச் மூச் என்று ஜெலன்ஸ்கி போய் அந்த முட்டாள் பிரதமரான யூகே பிரதமரை போய் சந்திக்கிறார், முட்டாள் ஃப்ரைட் ரைஸை சந்திக்கிறார், கிளவி புருஷனான பிரெஞ்சு அதிபர் மேக்ரோனை போய் சந்திக்கிறார். இதெல்லாம் எதற்கு நான் கேட்கின்றேன். உன்னை பேச்சுவார்த்தைக்கு அழைக்கின்றனர், நீ சென்று இல்லை என்னால் முடியும் முடியாது என்று கூறலாம் அல்லவா? ஆனால் என்ன செய்து கொண்டிருக்கிறாய் நீ? ஒன்றுமே இல்லையே, முட்டாள் போல் நடந்து கொண்டு. இப்படி ஐரோப்பியாவில் இருப்பவர்கள் நான் இதுவரை நான் அறிவாளிகள் என்று நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் அங்கிருக்கும் தலைமையே கோமாளிகள் கூட்டத்தை போல் தெரிகின்றனர். ஆளுக்கு ஒரு அறிக்கையை கொடுத்து கொண்டிருக்கிறார். ரஷ்யா இடத்தினை கைப்பற்றி விட்டது, திரும்பி போ என்று சொல்வது எவ்வாறு? அதாவது நாங்கள் ஜெயிச்சு விட்டோம் என்று பின்னாளில் மார்த்தட்டி கொண்டு இதெல்லாம் எதற்கு என்று பேசுவதற்கு தானே? இதை எவனாச்சும் ஒத்துக்குவானா? இதெல்லாம் ஒரு பேச்சுவார்த்தையா நான் கேட்குறேன். இந்த பேச்சுவார்த்தையை பேச்சுவார்த்தைன்னு சொல்லிட்டு எவனாச்சும் திரியிறான்னா அவன் எவ்வளோ பெரிய முட்டாளாக இருப்பான். அதாவது அவங்க இருவருடைய மெச்சூரிட்டி பாருங்க, கண்ணியமாக போனாங்க, பேசினாங்க, அவங்க இங்கே வேலையை. பத்திரிகையாளனே வந்து திருப்பி கேள்வி கேட்க முடியாத முட்டாள் போல கேள்வி கேட்காத அளவுக்கு வாயை மூடிட்டு வந்துட்டாங்க. அதுவே இந்த ஜெலன்ஸ்கி போனால் எதுக்கு பேசுகிறான் என்ன பேசுகிறான்னு அவனுக்கே தெரிய மாட்டேங்குது. இவனால் அந்த ஊர் மக்கள் தான் வந்து இறக்குறாங்க. உண்மையை யோசித்து பாருங்க. இந்த ஐரோப்பியாவில் இருக்கிற ஒரு 3 நாடுகளை நான் இன்சர்ட் பண்ணி சொல்கிற காரணமே லாட்வியா, லித்துவேனியா மற்றும் எஸ்டோனியா. இந்த 3 நாடுகள் நமது ஈரோடு மாவட்டத்திலேயே பாதி பாதி தான் இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அப்படி இருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் நாடு என்று போர்வையில் ஒரு 1000 பேர்த்தை இராணுவமாக வைத்துக்கொண்டு நான் ரஷ்யாவை எதிர்க்கின்றேன், அவனை எதிர்க்கின்றேன், அமெரிக்கா என்று ஒற்றை நாடு இல்லை என்றால் ஐரோப்பிய 28 நாடும் மண்ணை கவிவிடும். இவர்கள் அனைவருமே அமெரிக்காவை நம்பித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். சொல்லப்போ அமெரிக்கா காலை நக்கி பொச்சை நக்கித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கேவலமான பிறவிகள் தான் இந்த ஐரோப்பிய யூனியன் நாடுகள். இந்த ஐரோப்பிய யூனியனை பொறுத்தவரை பார்த்தீர்கள் என்றால் கோழி மூட்டிகள். இந்த பள்ளிக்கூடங்களில் சென்று பார்த்தால் தெரியும், ஒருவனுக்கொருவன் சண்டை போட்டு கொண்டிருப்பான். அதில் ஒருவன் எந்திரித்து கொண்டு போய் வாத்தியாரிடம் சொல்லி நல்ல பேர் வாம்பான். அதுபோல் இருக்கக்கூடிய நாடுகள் தான் இந்த ஐரோப்பிய யூனியன் நாடுகள். பாவம் அந்த ட்ரம்ப்புக்கு இந்த விஷயம் தெரியாமல் இவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துகிறேன், பேச்சுவார்த்தை நடத்துகிறேன் என்கிறார். அந்த முட்டாள்களிடம் 1000 முறை கூறினாலும் பேச்சுவார்த்தை நடைபெறாது, அது வெற்றி பெறாது. ஏனென்றால் கூமுட்டைகளால் சூழப்பட்டது ஐரோப்பிய யூனியன்கள். அந்த கூமுட்டைகளை இவர்களே அப்புறப்படுத்தினால் மக்கள் எழுச்சி பெற்று கேள்வி காட்டால் ஒழிய இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். இல்லை என்றால் இந்த சண்டை தொடரும். உச்சபட்சமாக அணு ஆயுத தாக்குதலை நடந்ததற்கு அப்புறம்தான் நிற்கும். ஆனால் உக்ரைன் என்ற நாடு இருக்காது. உக்ரைனில் சும்மா குழந்தைகள் சண்டை என்றால் அனைத்துமே நடக்கத்தான் செய்யும். சண்டையில் எது நடக்காமல் இருக்கும்? ஓ, நீங்கள் சண்டை போட்டு கொண்டு இருப்பீர்கள், உங்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு எல்லாத்தையுமே தருவார்களா? எவனாவது முட்டா பையன் வேணா அப்படி செய்யலாம். அதாவது பூட்டினை போன்ற ஒரு பொறுமை மிக்க மனிதன் எவனுமே இருக்க மாட்டான். கையில் 6800 அணுகுண்டை வைத்துக்கொண்டு எவ்வளவு செய்து கொண்டிருக்கிறான். உக்ரைன் போன்ற சிறு சிறு சில்லு வண்டுகள் எல்லாம் ஆடிக்கொண்டிருக்கின்றது. இதுவே அமெரிக்காவிடம் இந்நேரம் இப்படி செய்து கொண்டிருந்தால் யோசிக்கவே மாட்டான். கொண்டு வந்து அணுகுண்டை போட்டுட்டு போயிட்டே இருப்பான். நீ மற்றதை அப்புறம் பேசிக்கலான். ஆனால் அவன் இத்தனையும் வச்சுக்கிட்டு பொறுப்பா அவன் யாரையும் அடிக்காம ரஷ்யாக்காரங்க இன்ன வரைக்கும் கிரவுண்ட் லெவலில் தான் போகிறான். காரணம் என்னன்னா, உக்ரைனை ஈஸியாக அவங்க பிடிச்சிட முடியும். என்னன்னா அது வந்து பிரதர்ஹுட் கண்ட்ரி, நம்ம மக்களை நாமளே கொல்லறதா அப்படின்னு அவங்களுக்கே அதோட மன அழுத்தங்கள் இருக்குது. இருந்தாலும் வேற வழி இல்லை. ஏன்னா தவறான தலைமையை அங்கே மக்கள் அமர வைத்து விட்டனர். இதன் தாக்கம் அந்த மக்களுடைய நலனை கருதி அந்த மக்களுக்காகத்தான் பூட்டின் அவர்கள் இது பண்ணி கொண்டிருக்கிறார்கள். யோசித்து பாருங்கள், மக்கள் என்பவர் மக்களுக்குத்தான் அடிப்படை அறிவு தேவை. போராட்டம் பண்ண வேண்டும், அடிப்படைக்கு போராட்டம் பண்ணுங்கள். நீங்கள் தேவையில்லாத ஒரு சிலைக்கு போராட்டம் பண்ணுகிறீர்கள். அனைத்துக்குமே போய் இந்த போராட்டம் எதற்கு? உங்களுக்கு இப்ப என்ன தேவை அதை பாருங்க. நீங்க நாளைக்கு நடக்கிறது யோசிக்க வேண்டியது தப்பு இல்லை. ஆனா எதுக்கு இந்த சண்டையை வளர்த்ததுக்கு யாரு காரணம்? சாட்சாத் ஜெலன்ஸ்கி, அதை தூண்டி விட்ட போரிஸ் ஜான்சன் மட்டும்தான். இந்த போரிஸ் ஜான்சனால மட்டும்தான் இந்த சண்டை இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு காரணமே. யூகே எவ்வளோ ஒரு புத்திசாலியா, அவன் வந்து யூரோப்பியன் யூனியனே வேண்டான்னு கழண்டு போயிட்டான். ஆனாலும் இன்ன வரைக்கும் உள்ள வந்து ரூலிங் பண்ணிட்டு இருக்கிறான், எல்லாமே பண்றான். அந்த முட்டாள் ஜெர்மனிக்கும் போலண்டுக்கும், போலண்டு இது மூலியமா வாழ்ந்துட்டு இருக்கிறான். உக்ரைனுக்கு ஆயுதம் சொல்றங்கிற பேர்ல அவன் 10 எடுத்துக்கிட்டு இவனுக்கு 4 என்ன சொல்றது, நம்ம ஊர் காயிலாங்கடையில இருக்கிற சாமான மாதிரி அனுப்பிச்சு விட்டுறான். இது தெரியாம அந்த உக்ரைன் மக்களும் போராட்டம் பண்றேன் போராட்டம் பண்றேன் போராட்டம், எந்தக்குடா போராட்டம் பண்றீங்கட்டே? அவன் பிரதர்ஹுட் கண்ட்ரிடா. நீ சும்மா போய் பேசினீங்கன்னாவே பிரச்சனை முடிய போகுது. இந்த பிரச்சனைக்கு நீங்க என்ன பண்றீங்க? ஊரை கூட்டி ஊழை விட்டுட்டு என்ன பண்ற, அண்ணன் தம்பி அடிச்சுட்டு பங்காளி ஓட்டத்துக்கு கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க நம்ம ஊர் பாஷையில சொல்லணும்னா. அது போல இருக்குது. நீ அவனும் சேர்ந்து ஒரு 10 நிமிஷம் பேசுனீங்கன்னா இந்த பிரச்சனை முடிஞ்சு போயிருச்சு, இந்த வாரே நின்று போயிருச்சு. அதை விட்டு போட்டு அமெரிக்கா தலைமையை கூட்டிட்டு வர்றானுங்க, அமெரிக்கா பேசுறேன்னு சொல்றான். இது எதுக்கு?
அமெரிக்காவை என்னைக்காச்சும் நடுவாண்டு வச்சு எந்த நாடாவது விளங்குனது பார்த்துருக்கிறீங்களா? அமெரிக்காவை இது வரைக்கும் எந்த நாடு நடுநிலைன்னு கூட்டிகிட்டு வந்துச்சோ அந்த நாடு சுடுகாடு தான். நீங்கள் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மிடில் ஈஸ்ட்டை எடுத்துக்கோங்க. மிடில் ஈஸ்ட்டை பாருங்க, இஸ்ரேலுங்க என்ற ஒரு நாடு அனைத்தையுமே அழிச்சிட்டு இருக்குது. கேள்வி கேட்குறதுக்கு எவனும் இல்லை. கேட்டால் வந்து நாங்கள் முஸ்லீம்கள் ஒற்றுமையாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை. 56 முஸ்லீம் நாடுகள் இருக்குது. அவனுங்க நினச்சா என்ன வேணால் பண்ணலாம். அவங்கள்ட்ட அவ்வளோ வளமை இருக்குது. ஆனால் அவனுங்களுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லை. ஈரான்கிட்ட வளமை இல்லையா, இல்லை துபாய்கிட்ட இல்லையா, இல்லை கத்தார்ட்ட இல்லையா, சவுதிட்டு இல்லையா? ஆனால் இவனுங்களுக்குள்ளேயே சண்டை மூடிட்டு அமெரிக்கா அதில் குளிர் காஞ்சிட்டு ஈராக்கை பாருங்க சின்ன பின்னமாக்கி ஒன்றுமே இல்லை. அப்போ சிரியாவும் எடுத்துக்கோங்க, காலி பண்ணி விட்டுட்டாங்க. அந்த காசா, அது பாலஸ்தீன் எல்லாமே பாருங்க, இவனுங்களே வந்து பேச்சுவார்த்தை நடத்தினா 10 நிமிஷத்தில் முடியக்கூடிய பிரச்சனை. இதை அணுகுண்டு போட்டு தான் நிற்க போகுதுங்க. இந்த பிரச்சனை நாளைக்கு பேச்சுவார்த்தை நடத்துறது கூட சக்ஸஸ் ஆக போகிறது கிடையாது. என்னைக்காச்சும் கூமுட்டைங்கள்ட்ட புரிய வைக்க முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? மூடனுங்கள்ட்ட போய் ஏதாச்சும் யூரோப்பியன் யூனியனை யோசிச்சுக்குங்க. இங்கே இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, நம்ம ஊரில் ஐரோப்பிய யூனியன் போங்க, நீங்கள் நல்லா இருக்குல்ல, ஜெர்மன் போங்க. ஏங்க அங்கே பொருளாதாரமே சரியில்லாமல் இருக்குது. யூகேல என் நண்பன், என் சொந்த நண்பன் போய் படாத பாடுபட்டு 20 லட்சத்தை தொலைச்சி போட்டு வந்து இன்றைக்கி வீட்டில் இங்கே வந்து அவன் வந்து பழனி தான், நான் சொல்ல விரும்பலை. அவனை வந்து ஒன்றுமே இல்லாமல் பண்ணி இன்றைக்கி டீ கடையில் டீ ஆற்றிட்டு இருக்கிறான். யோசித்துக்குங்க, இது எப்படின்னு பார்த்துக்குங்க. சண்டையை வளர்க்குறேன் வளர்க்குறேன்னு சொல்லிட்டு இருக்கிற பொருளாதாரத்தை செதைச்சு இது ஒன்றுமே இல்லாமல் ஆக போகுது. இதில் வந்து உண்மையை சொல்ல போனால் இந்த ஐரோப்பிய யூனியனை நம்பி போச்சுன்னா உக்ரைனுங்கிற நாடே இருக்காது. 1.5 வருஷத்துக்குள்ளே காலி பண்ணிடுவாங்க. அமெரிக்காவும் ரஷ்யாவும் காலத்தின் கட்டாயத்தால் ஒன்று சேர்ந்துருவானுங்க. ஏன்னா என்றைக்குமே ஒன்று தெரிஞ்சுக்குங்க, ஓரளவுக்கு தான் ஒரு பணக்காரங்களோ ஒரு பெரிய பலமிக்க நாடுகளோ ஓரளவுக்கு தான் வந்து இது வண்டிக்குவானுங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்ட் ஆகி போயிடுவாங்க. ஏன்னா மெச்சூரிட்டியான தலைவர்கள். இது வந்து கீமு கீமு கத்துற தலைமைகள்லாம் கிடையாது. ரெண்டு தலைமையும் ரெண்டு தலைமையத்துக்குள்ளே இருக்க நிறை குறைகளை பார்த்துட்டு அவங்க ஒன்றா போயிடுவாங்க. கடைசியில் இவங்க அம்போன்னு விட்டு போட்டு போக போகிறாங்க. நீங்கள் பாருங்க, ஆயுதம் பண்ணுறேன், ஆயுதத்தில் நீங்கள் என்ன தாக்குதல்னு நான் சொல்கிறேன் பாருங்க. 250 கேஜியில் ஒரு குண்டு போட்டால் வெறும் 25 மீட்டர் தான் பாதிப்புகள் உள்ளாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 500 கிலோவில் பார்த்தீங்கன்னா 50 மீட்டர் 51 மீட்டர் தான். அதோட எக்ஸ்ப்ளோசிவ் ரேஷியோ மட்டும்தான் அதிகமாக இருக்கும். 1000 கேஜ் அந்த அளவுக்கு போட்டால் ஒரு 100 மீட்டர் வித்தியாசத்தில் அடிவாங்க. அது கட்டடங்களில் பெருசாக இருந்தால் ஒன்றும் ஆகாது.
அது என்ன ப்ராக்சிமிட்டி ஃபியூஸ் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. ஹீட் எக்ஸ்ப்ளோசிவ் மட்டும்தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்க வந்து என்ன சாதிக்க முடியும்னு நினச்சிட்டு இருக்கிறாங்களா? ஒரு நீங்கள் எல்டிடி எடுத்துக்குங்க, அவனுங்க பண்ணுறது அழிச்சாட்டியுமா கடைசியில் என்ன பண்ணாங்கன்னு யோசிச்சு பாருங்க நண்பர்களே. எல்லாமே ஒரு அளவுக்கு தான். ஒரு நாடு திறம்பட செயல்பட்டு திரும்பி எந்திரிச்சு அடிக்க ஆரம்பிச்சான அவன் உக்ரைன் ஒரு 2-3 நாளைக்கு அவன் என்னன்னா ரஷ்யா என்ன நினைக்கிறான், ஐரோப்பியோட எக்கனாமியை செதைச்சே தீரணும், இந்த முட்டாள்களோட தலைமையை வந்து மாற்றி ஆக வேணும் ஒரே காரணத்துக்காக இத்தனை வருஷம் நீடிச்சுட்டு போகுது. அவன் நினைச்சானா 10 நாள்ல பிடிச்சிட்டு போயிடுவான். 4 இடத்துல 4 அடி விட்டானா முடிஞ்சு போச்சு அவன் கதையே. அவனால் செய்ய முடியாதா? ஏன்னா அவனோட நோக்கம் என்னன்னா ஐரோப்பியோட தலைமையத்தை போட்டு தள்ளணும். அதுக்காகத்தான் இந்த சண்டையே போயிட்டு இருக்குது. நீங்கள் வேணா பாருங்க, அமெரிக்கா ரஷ்யா இது வரைக்கும் சண்டை போட்டதும் கிடையாது. இருக்கிறவனை தூண்டி விட்டு போட்டு ஆயுதம் எடுத்து 2 பேரும் குளிர் காஞ்சவனுக்குத. அவங்களோட பொல்லாத நேரம் அவங்களுக்குள்ளேயே சண்டை வர மாதிரி ஆகி போயிடுச்சு. இப்போ சண்டை போட்டுட்டு இருக்கிறானுங்க. ஆனால் இது ரொம்ப நாளைக்குலாம் இருக்காது. 2 பேரும் ஒன்று சேர்ந்து உக்ரைனை காலி பண்ணி போடுவானுங்க. ஐரோப்பியாவுக்கு செக் வைக்க ஆரம்பி. இந்த சின்ன நாடான அந்த 3 நாடு இருக்குது, அது 4 அடி விட்டானுங்கன்னா அப்புறம் இவனுங்க எல்லாம் அடங்கிடுவானுங்க. அண்ணன் தின்னி பார்த்தீங்கன்னா இது இப்படி தான் நடந்துகிட்டே தான் இருக்கும். இது வந்து பாருங்க, உங்களுக்கே அது புரிய ஆரம்பிக்கும். நான் இப்போ சொல்கிறது வந்து உங்களுக்கு எப்படி வேணால் இருக்கலாம், நான் சொல்கிறது நடக்கத்தான் போகுது, நடக்காமல் இருக்க போகிறதில்ல. எனக்கு ஆச்சரியமாக இருக்குதுங்க, இப்படி ஒருத்தங்களா இந்த நாட்டில் தலைமையகமாக இருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் ஆகுது. எப்படி இப்படி ஒரு முட்டாள்களை மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க, அவனுங்க சொல்கிறத கேட்குறாங்க. அந்த ஐரோப்பிய யூனியனத்தில் என்ன சுதந்திரமான பத்திரிகை இருக்குது பார்த்துருக்குறீங்களா? எதுவுமே கிடையாது. ஆனால் அவனுங்க தான் வாய்க்கிலேயே சுதந்திரம் சுதந்திரம்னு பேசிகிட்டு இருப்பானுங்க. ஆனால் ஐரோப்பிய யூனியனில் சுதந்திரம்னா எதுவுமே கிடையாதுங்க. அத்தனையுமே ரிஸ்ட்ரிக்டடு. நீங்கள் வந்து சுதந்திரமே எதையும் பேச முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. இமீடியட்டாக அரெஸ்ட் பண்ணுவாங்க. பில்லியன் கணக்கில் மில்லியன் கணக்கில் உங்கள் மேலே ஃபைனாக போடுவானுங்க. இதுதான் ஐரோப்பிய யூனியன். ஒரு நாட்டோட பிரதமர் நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா அவனை உள்ளே வைக்க மாட்டாங்க. இப்போ எப்படி இந்தியாவில் நடந்துட்டு இருக்குதோ அது போல தான். அதுக்கு தகுந்த மாதிரி அவனுங்க உள்ளடி வேலை பார்த்து ஏதோ ஒன்று பண்ணி விட்டுருவானுங்க. இதே மாதிரி தான் நடந்துட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி நடக்கத்தான் போகுது. ஒன்ஸ் இந்த சண்டை நிற்கும் போது பார்த்தீங்கன்னா ஐரோப்பியா காலியாயிரு. இப்போ இந்த சண்டை நிற்க போகிறதில்ல. எனக்கு தெரிஞ்சு இன்னும் 1.5 வருஷத்துக்கிட்டலாம் நடக்கும். ஒரு நெக்ஸ்ட் இயர் 2026 பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட் மந்த் வரைக்கும் இந்த சண்டை நீடிச்சிட்டு தான் இருக்கும். உச்சபட்சமாக அணுகுண்டு தாக்குதல் நடக்கும். இது நடக்கத்தான் போகுது. அந்த சமயம் பார்த்தீங்கன்னா அந்த வேர்ல்டு எக்கனாமியே ஒரு ட்ரிப்பை வந்து கொலாப்ஸ் ஆகும். அமெரிக்காவோட எக்கனாமி தாக்கங்கள் இருக்கும். நம்ம இந்தியாவோட கரன்சி பார்த்தீங்கன்னா 120 வரைக்கும் போகும். இது நடக்கத்தான் போகுது. 120 வரைக்கும் போகிற அமெரிக்கன் டாலருக்கு ஈக்குவலன்ட்டு 120 வரைக்கும் போயே தீரும். அந்த அளவுக்கு எக்கனாமி கொலாப்ஸ் ஆக போகுது.
இதில் நம்ம சுதாரித்து மக்கள் தான் நம்ம தான் உஷாராக இருந்துக்கணும். அதே மாதிரி எந்த ஏஜென்சியும் நம்பி ஐரோப்பிய யூனியனுக்கு வேலைக்கு போகிறேன்ட்டு போயிடாதீங்க. அது நல்லதுக்கு இல்லை. இது வந்து அதுக்கான காலநிலைகள் கிடையாது. உங்களோட பண வீரியம் ஆகிறது மட்டும்தான் மிஞ்சும். ஒரு கட்டத்துக்கு மேலே உணவே உங்களுக்கு கிடைக்காது. அது மாதிரி சூழ்நிலைகள் ஐரோப்பிய யூனியத்தில் வரப்போகுது. நீங்கள் அந்த நாடை நம்பி வேலைக்கு போகிறேன்ட்டு போய் ஏமாந்துடாதீங்க. நீங்கள் அப்படி போகிற வெளிநாட்டில் தான் போய் செய்வேன்னா நீங்கள் ஆஸ்திரேலியாவை ஃபோக்கஸ் பண்ணுங்கள், சவுதி இது மாதிரி கல்ஃப் கண்ட்ரிஸை ஃபோக்கஸ் பண்ணுங்க. கல்ஃப்லேயே சேஃபான கண்ட்ரிக்கு போங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா இது இக்கட்டான காலகட்டங்கள் இது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மலேசியா போகலாம், தப்பில்லை. சிங்கப்பூர் போக வேண்டாங்க. ஆக்சுவலி சிங்கப்பூர் பார்த்திங்கன்னா ஓவர் டேக்ஸ்டு, உங்களால் எதுவுமே சுதந்திரமாலே எதுவும் கிடையாது. அது ஒரு சின்ன நாடு தான். என்ன பணத்துக்காக போகிறானுங்க. அது எப்படின்னா இந்த 10வது 11வது படிச்சுட்டு போகிறாங்க பாவம். பட் வந்து அது நல்ல நாடுன்னுலாம் சொல்ல முடியாது. அதே மாதிரி தாய்லாந்து போய் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுங்க. வேலைக்கு போகிறேன்ட்டு போய் 30,000 40,000க்குள்ள வெளிநாட்டுக்கு போகாதீங்க. நான் நிறையா பேர்த்து கேள்விப்பட்டிருக்கிறேன். கடலூர்ல எல்லாம் என்கிட்ட சொல்லுவாங்க, நான் 40,000க்கு வேலைக்கு போகிறேன், 30 எதுக்குங்க 40, நான் நம்ம ஊர்லேயே சம்பாதிக்கலாங்களே. 40,000ங்கிறது அழகாக சம்பாதிக்க. இன்னைக்கு பானிபூரி கடைக்காரங்க கூட நம்ம ஊரில் பாருங்க, அசால்ட்டாக ஒரு நாளைக்கு 1,500 ரூவா சம்பாதிக்கிறாங்க. ஆனால் இது தெரியாமல் போய் வெளிநாட்டில் போய் 12 மணி நேரம் கஷ்டப்பட்டு யார் என்னன்னே தெரியாமல் எவ்வளோ ஒரு குடங்காட்டு விட்டுருக்குறான், அந்த ரூமில் படுத்துட்டு இருக்கிறாங்க. மினிமம் 2 லட்சம் சேலரி இல்லாமல் ஒரு நாட்டுக்கு போகாதீங்க. அது உங்களால் நல்லாவே வாழ முடியாது. அது என்ன சொல்கிறது, கொத்தடிமை வேலைங்க அது. அப்படி இல்லை போக ஏஜென்சி நம்பி போகாதீங்க. ஊர் பெருமைக்காக போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வீணாக போயிருங்க நண்பர்களே. ஊர் பெருமைக்கு தம் பெருமைக்கு போனீங்கன்னா முடிஞ்சு போயிடுவீங்க. ஒன்று செய்யுங்க, நல்ல எக்ஸ்பெண்டிங் வந்து படிக்கிற காலத்துலேயே நிறைய கவர்மெண்ட் ஸ்கீம்லாம் இருக்குது. நான் பயன்படுத்தியிருக்கிறேன். இப்போ இன்ஜினியர் முடிச்சிங்கன்னா அப்ரெண்டிஸ் ட்ரைனிங் எடுங்க. உங்களுக்கு என்ன இண்டஸ்ட்ரியில் ஆர்வம் இருக்கோ அதில் எடுங்க. அதில் நல்லா ப்ராக்டிக்ஸ் எடுங்க. நம்ம கவர்மெண்ட் ஓரியன்டாக ஒரு 2 இயர்ஸ் போங்க. அதுக்கப்புறம் அப்ளை பண்ணி போங்க. உங்களுக்கு 2 லேக் அசால்ட்டாக தருவாங்க. இப்போ என் ஃப்ரெண்டு போயிருக்கிறான். இப்போ நான் ஏர் இந்தியாவில் இருந்தோம். இப்போ போய் கத்தாரில் இருக்கிறான். மாதம் 5 லேக்ஸ் சம்பாதிக்கிறான். கத்தாரில் 5 லேக்ஸ் சம்பாதிக்கிறான். காரணம் என்னென்னா ப்ராப்பரான ட்ரைனிங் தான் காரணம். நீங்கள் இதுவே இங்கேருந்து சும்மா ஏஜென்சி நம்பி போனீங்கன்னா 30,000 40,000க்கு அமுச்சுட்டு போட்டு அப்புறம் ஒட்டக மைக்கு அமுச்சு விட்ருவாங்களே. அப்புறம் அங்கே போய் கியா முய்யான்னு கத்தி என்ன பண்ணுறதுங்க? நம்ம மண் விட்டு தாண்டிட்டாவே நம்ம கண்ட்ரோல் கிடையாது. ஒன்றும் இல்லை, நம்ம மாநிலத்தை விட்டு இன்னொரு மாநிலம் போனாவே நம்மளுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. வாய் இருந்த வாய் இருக்கிறவன் தான் பொழைச்சி வர முடியும். வாய் இல்லாதவன் அப்படியே அமுங்கி போக வேண்டியதான். அந்த மாதிரி கதியில் தான் இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய நாட்டோட கண்டிஷன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆஸ்திரேலியா இது போன்ற புராணி இது போன்ற நாட்டுக்கு போங்க, பிரச்சனை வர போகிறதில்ல. ஆனால் தயவு செஞ்சு ஐரோப்பிய யூனியன் போயிடாதீங்க. கண்டிப்பாக அணு ஆயுத தாக்குதலுக்கு உட்பட்டக்கூடிய நாடுகள் தான் அது அனைத்துமே. பாஷா குமார், நன்றி நண்பரே, நன்றி தோழரே.
இது என்னன்னா, நீங்க தான் புரிஞ்சு நடந்துக்க வேணுங்க தோழரே. அதாவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அனைவருமே சுயமா முன்னேற வேணுங்கிறது என்னோட எண்ணம். ஆனா முட்டாள் தலைமையகத்துக்கு கீழே வாழாதீங்க. எதிர்த்து கேள்வி கேளுங்க. நீங்க வந்து இப்ப நம்ம ஊர் எடுத்துக்கங்க, பல கட்சி எதுக்கு சண்டை போடுறான், எதுக்கு கொடியை பிடிக்கிறான் அப்படின்னே நம்மளுக்கு தெரியாது. ஆனாலும் கொடியை பிடிச்சிட்டு திரியுவான். அந்த சிலைக்கு சண்டை போடுறான், எல்லாத்துக்குமே சண்டை போடுறான். ஐஸ்லாண்ட் போகலாமான்னு கேட்குறீங்கள். உங்களுக்கு அங்கே போய் ஏதாவது தொழில் தெரிந்தால் போங்கள் நண்பர்களே. சும்மா அங்கே போய் உங்களோட வாழ்க்கை தரத்தை வீணடிக்க வேண்டாம். ஏனென்றால் அதில் குளிர் பிரதேசம், நம்ம இதுக்கு அது செட் ஆகுமான்னு பாருங்க. குறைஞ்சது 2லேருந்து 3 லட்ச ரூபா. நீங்கள் சொல்கிற ஐரோப்பிய யூனியனும் சேர்ந்தது தான் நினைக்கிறேங்க. அந்த நாட்டில் போனீங்கன்னா குறைஞ்சது 4 லட்சமாக எதிர்பாருங்க. அதுக்குரிய கேப்பபிலிட்டி வளர்த்துட்டு போங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. கம்மியாக போகாதீங்க. யாருமே கம்மியாக போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை தரம் வீணாக போயிடும். ரூமில் அடப்பாம்பாட்டு அடைச்சிட்டு கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் தான் வரும். என் நண்பன் அப்படி தான் வந்து சேர்ந்தான். அங்கே ரொம்ப கஷ்டம். நீங்கள் வெளிநாட்டு வாழ்க்கையில் போகிறது ஒன்றே 2-3 விஷயத்துக்கு தான் போகிறாங்க எனக்கு தெரிஞ்சு. ஒன்று, நல்லா தண்ணி அடிக்கிறாங்க, சரக்கு கிடைக்குது, அதுக்காக இங்கேருந்து போகிறானுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பப்பு அது இதுன்ட்டு போயிடுறாங்க, காசு அழிச்சு போட்டு வந்துடுறாங்க. அவன் கடைசியில் பார்த்தீங்கன்னா கடனாளியாக தான் வருவான், இஎம்ஐ கார்டோட தான் சுற்றிக்கிட்டு இருப்பான். வெளியே இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா பந்தா வருவான். ஆனால் அவனுக்கு வந்து சரியாக வாழ்க்கை தரம் பார்த்தீங்கன்னா சரியாக தான் இருக்கும். இங்கே வந்தாலும் வீடு கட்டுவான், கடனாளியாக தான் கட்டிட்டு போவான். எங்கே போனாலும் குறைஞ்சது அந்தந்த நாட்டுக்கு தகுந்த என்விரான்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களோட சேலரி இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும் போங்க நண்பரே. சும்மா போய் உங்கள் வாழ்க்கையை வீணடிச்சுக்க வேண்டாம். நம்ம நாட்டிலேயே சம்பாதிக்கலாம். அதுக்குரிய திறமையை நம்ம கவர்மெண்ட்டே அலோகேட் பண்ணுறாங்க. நீங்கள் நல்லா ஒரு பாலிசியெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு தெரிய வரும். நம்மளோட அரசாங்கமே பார்த்தீங்கன்னா எவ்ரி 5 இயர் பார்த்தீங்கன்னா அவங்களோட திட்டங்களை சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்க. அது வந்து உங்களுக்கு நல்லா வருங்க. உண்மையை சொல்ல போனால் இங்கே என்னன்னா நம்ம ஊரில் வந்து எதுவுமே வெளிப்படைத்தன்மை இருக்காது. பட்டு தெரிஞ்சு போயிட்டீங்கன்னா நீங்கள் தாங்க இங்கே ராஜா. நம்ம ஊரில் சம்பாதிக்க தெரியாது, எங்கே போனாலும் சம்பாதிக்க மாட்டானுங்க. உங்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய ஆப்ஷன் வந்து ஃபாரின்ல இருக்காதுங்க. நீங்கள் ஒரு கொத்தடிமையாக தான், இப்போ நம்ம எப்படி ஹிந்திக்காரனை பேசுகிறோம் அதே மாதிரி தான் நம்மளை அங்கே பேசிகிட்டு இருப்பான். நீங்கள் ரீசெண்ட் செய்திகளை கூட பார்க்கலாம், நெதர்லாண்டு இந்தியன்ஸை பொறுத்து அடிக்கிறாங்கன்னு சொல்கிறான். காரணம் என்னென்னா அவன் உள்ளூர்கார் என்ன நினைக்க, இவனுங்கனால தான் நம்ம வேலை போயிடுச்சு அப்படின்னு அவன் நம்மளை இது நம்ம எப்படி இங்கே பேசிகிட்டு இருக்கிறோம் அதே தான் அவன் அங்கே செஞ்சுட்டு இருக்கிறான். இது என்னன்னா இந்தியன்ஸ் மேலே அவங்களுக்கு வெறுப்பு, என்னடா எல்லா துறையிலும் மேலே இருக்கிறானுங்க. குறிப்பாக சொல்லப்போனால் ஐடி தொழில்நுட்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியன்ஸ் தான் அங்கே டாமினேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சண்டை. நீங்கள் இதாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா எங்களோட அப்பிச்சி என்னோட எல்லாமே யூஎஸ்ல நியூ ஜெர்சியில் தான் இருக்கிறாங்க.
டாக்டராக இருக்கிறாங்க. ப்ரூக்லி ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா டாக்டராக இருக்கிறாங்க. இப்போ ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டாங்க. பட் என்னன்னா எனக்கு அவங்களோட லைஃபெல்லாம் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. அவங்கள்ட்ட பல கோடி இருக்குது. சொல்லப்போனால் நியூ ஜெர்சியில் பார்த்தீங்கன்னா 4th richest person கூட எங்கள் அப்ச்சி சொல்லப்போனால். பட் பார்த்தீங்கன்னா அவங்க பையன் பார்த்தீங்கன்னா இந்த ஈஷாவில் வந்து வீணாக போயிட்டாப்படி. அதே மாதிரி எடுத்துட்டிங்கன்னா அவங்க பொண்ணு ஒன்று தான் இருக்குது. பட் கேன்சர், ஆனால் அவர் கேன்சர் ஸ்பெஷலிஸ்ட்டு, இஸ்ரேலோட பிராண்ட் அம்பாசிடரும் கூட அந்த கேன்சரோட இதுக்கு. பட் பார்த்தீங்கன்னா அவங்களோட பேரனையவே அவங்களால காப்பாற்ற முடியல, கேன்சரால தான் இறந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2 பேர் தான் இருக்கிறாங்க. அவங்க என்னோட சின்ன அப்ச்சி பார்த்தீங்கன்னா 2 பொண்ணு இருக்குது. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பெருசாக இல்லை, எல்லாம் 40 வயசு ஆயிடுச்சு. ஆனால் அவங்களுக்கு ஒரு மேரேஜ் இல்லை, அவங்க சர்டிஃபிகேஷன் இல்லை, சிரிக்க மாட்டாங்க, உம்முன்னு தான் இருப்பாங்க. ஸோ அது என்ன லைஃப்னு யோசிச்சு பாருங்க. அப்போ நம்ம ஊரில் இருக்கிற சந்தோஷம் அங்கே கிடையாது. அங்கே பணம் பணம் தான் அலைவாங்களே தவிர ஒன்றும் கிடையாது. நீங்கள் நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி உங்களால் சம்பாதிக்க முடியாது. இங்கே நீங்கள் சம்பாதிக்கிறத வந்து வேறு எந்த நாட்டிலையும் முடியாதுங்க. என்னன்னா நம்ம ஆளுக்கு அது சிந்திக்கிறதுல கல்லூரியில் எல்லாமே அடிமை மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க. வேலைக்கு போவோம், வேலை, நீ சொந்தமாக தொழில் பண்ணுறதுக்கு எந்த ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் இல்லை. டம்ப் பண்ணுறாங்க மாணவர்களை. இத்தனை படி, அதை படி, இதை படி, அது எதுக்கு உதவுதுன்னு முதல்ல சொல்லிக் கொடு. அடிப்படையே சொல்லித்தர மாட்டேங்கிறாங்க. அடிப்படை காரணிகளே இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளோட கல்விக்கூடங்கள் இருக்குது. அதை மாற்றி அமைக்கணும். ஒருத்தனோட திறமையை வளர்க்கணும். நிச்சயமாக ஒவ்வொரு நீங்கள் மொத்தமாக நம்ம இந்தியாவில் 571 மாவட்டம் தான் இருக்குது. 571 மாவட்டத்தில் இன்னார் ஒரு 250 மாவட்டம் முன்னேறி இருந்தால் கூட இந்தியாவோட ஜிடிபி பார்த்தீங்கன்னா 7 to 8 trillion dollar இருந்திருக்க வேண்டியது. 71 டிஸ்ட்ரிக்ட் தான் வந்து இப்போ வரைக்கும் முன்னேறின இதாகவே இருக்குது நம்ம இந்தியாவில். இப்படி இருக்குது நம்மளோட நாட்டோட நிலைமை. இது ஏன்னா நம்மளோட அரசாங்கம் ஊக்கப்படுத்துறது கிடையாது. நீ வேலைக்கு போ, பெரிய கம்பெனி உள்ளே கொண்டு வர, எம்என்சி கொண்டு வரங்கிறான். பட் உள்ளூர் மக்களை ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியை வளர்த்துறதுக்கு அவங்க முயற்சிக்கிறது இல்லை. சைனா வளர்ந்துருக்கிற பார்த்து எல்லாம் பொறாமப்படுறாங்க. அவன் எம்எஸ்எம்இக்கு முக்கியத்துவம் தரான், அதனால அந்த நாடு முன்னேறி இருக்குது. சிந்தித்து பாருங்கள் மக்களே. எம்என்சி கம்பெனிக்கு வந்து நீங்கள் முக்கியத்துவம் தர மாதிரி ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரிக்கு முக்கியத்துவம் தரீங்க. இன்னைக்கு எத்தனையோ பேர் நலிவடைஞ்சிட்டாங்க. நீங்கள் ஒன்றும் வேண்டாம், எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன். இந்த செப்பல் தயாரிக்கிறீங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நூல் போடுறீங்க, சம்திங் இது மாதிரி தொழிலெலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களாம் இப்போ இன்னைக்கு நலிவடைஞ்சிட்டாங்க, ஒன்றுமே இல்லை. ரொட்டேஷ்னல் பண்ணி அன்றாட வாழ்கிறதுக்கே கஷ்டப்படுறாங்க. காரணம் என்ன தெரியுங்களா? விற்பனை தெரிய மாட்டேங்குது, அடிப்படை தெரியும். இப்போ மாமன் பண்ணுறான், மச்சான் பண்ணுறான்ட்டு ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் அவங்களுக்கு எப்படி வெளியே ஒரு நுகர்வோர்கிட்ட போய் எப்படி வந்து கம்யூனிகேட் பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. இதன் காரணம் என்னன்னா அவங்களுக்கு வியாபாரம் தெரியல, சேட்டாங்கூடத்தை வித்துட்டு இருக்கிறாங்க. குறிப்பிட்டும்படியாக சொல்ல போறேன்னா இந்த 14 ஆண்டு ஆட்சியில், இந்த நரேந்திர மோடி கவர்மெண்டோட ஆட்சியில் குஜராத்துக்காரங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க.
தமிழகத்தை சேர்ந்தவங்க, ஏன்னா இந்தியாங்கிறது ஒரு பொதுவுடைய நாடு, அனைத்து தொழிலதிபர்களுக்குமே இங்கே கிடைக்க வேணும். பட் அது இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட மாநிலத்துக்கு மட்டுமே அனைத்தையும் விற்பனையும் கொண்டு போகிறதுங்கிறது வந்து தேச விரோதம் கூட. அதோட பார்த்தீங்கன்னா அது பார்டர் ஸ்டேட்டு, அதில் வந்து இந்த இண்டஸ்ட்ரியே முதல்ல வைக்கக்கூடாதுங்க. அதில் வந்து எம்எஸ்எம்இக்கு மேலே கொண்டு போயிருந்துருக்கக்கூடாது. பட் நிறைய வச்சுருந்துருக்குறாங்க. இதன் தாக்கமாக தான் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக இந்தியாவுக்கு பாகிஸ்தானுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்துச்சு. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா குஜராத் மேலே ஃபோக்கஸ் பண்ண அடுத்த நொடியே சண்டையை நிறுத்திட்டாங்க. காரணம் என்ன, அங்கே எண்ணெய் நிறுவனங்கள் இருக்குது. அதன் ஒரு தாக்கத்தில் பார்த்தீங்கன்னா டக்குன்னு அது எதுவுமே இல்லை, அப்படியே பேச்சை ஹோல்டு பண்ணிட்டாங்க. இது நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். சட்டசபையில் ராகுல் காந்தியும் மோடியும் வந்து அப்போ ராகுல் காந்தி கொஷின் எழுப்பும்போது மோடி வந்து 2 முறை தண்ணி குடிச்சிட்டு சொன்னது அதுதான், ரொம்ப விட்டா பிரச்சனை பெருசாயிரும், அதனால தான் நாங்கள் வந்து நிறுத்திட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்ல வந்தார். அப்போது நம்மளுக்கே தெரியுது பார்டரில் வச்சா எவ்வளோ பிரச்சனை. அப்போ எல்லா மாநிலத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ண நான் சொன்ன மாதிரி 250 மாவட்டங்கள் இந்நேரம் முன்னேறியிருந்தா நம்ம நாட்டோட எக்கனாமி பார்த்தீங்கன்னா $8 ட்ரில்லியன் இருக்குங்க. $8 ட்ரில்லியன் ஒரு ரூபா கம்மி இல்லாமல் இருக்கும். இதை வந்து மத்திய அரசாங்கம் ஃபோக்கஸ் பண்ண வரி வரி வரி, நீங்கள் வரி போடுங்க தப்பு இல்லை. அது எதுக்குங்க சூரேஜ் அமௌண்ட்டுன்னு முதல்ல 14% வச்சுருக்கிறீங்க. எப்படி பிளாக் மணி நம்ம ஒழிக்க முடியும்? அவங்க சண்டை போடுறான், இவன் சண்டை போடுறான், அதை மேட்ரு இல்லை. நம்ம உள்ளூர் மக்களுக்கு நம்மளோட அரசாங்கமே என்ன பண்ணல, அந்த 14% இல்லாமல் வரி போட்டால் கூட பரவாயில்ல, நீ மொத்தமாக 44% வரி கட்ட மாதிரி இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா அரசியல் சமயம் இப்போ வந்து தேர்தல் சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிறுவனங்களும் இவ்வளோ பர்சன்டேஜ்னு ஒதுக்கியே தீர வேணுங்கிற கட்டாயத்தில் இருக்கிறாங்க. இல்லைன்னா நடத்த விட மாட்டேங்கிறாங்க. ஏன் பொல்யூஷன் சர்டிஃபிகேட் வேணும், அது வேணும், இது வேணும். பாருங்க, மின்சார கட்டணத்தை நிலையான ஒரு இதே கிடையாது. நீங்கள் ஒரு கால்குலேஷன் போட்டு ஒரு தொழில் பண்ணீங்கன்னா ஏமாந்து போயிடுவீங்க. உங்கள்கிட்ட ஒரு 1 கோடி ரூபா பட்ஜெட்டுக்குரிய தொழில் இருக்குன்னா நீங்கள் 10 லட்சத்துக்கு தான் ஸ்டார்ட் பண்ண வேணும். அப்போ தான் நீங்கள் சர்வே பண்ண முடியும். என்கிட்ட 1 கோடி இருக்குது, 1 கோடியும் போட்டு ஆரம்பிச்சிங்கன்னா உங்களை காப்பாற்றுவதே கஷ்டம். ஏன்னா அப்படி நம்மளோட அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே போட்டி இருக்குது. நீங்கள் உதாரணத்துக்கு கூட எடுத்துக்கலாம். ஒரு டீ கடைக்காரன் வச்சானா பக்கத்துலேயே 10 டீ கடைக்காரன் மட்டும் அவனோட வியாபாரத்தை அழிப்பான். நீங்கள் கண் கூட பார்க்கலாம், இவன் டீ ஷாப் வச்சிருக்கான்னா 10 கடைக்காரன் போட்டு வந்துட்டு இருப்பான் அவத்துலேயே. அப்போ அவனோட வருமானத்தை பிரித்து இது பண்ண, அப்போ உனக்கு வேற எந்த தொழிலுமே தெரியாத அளவுக்கு அரசாங்கம் பார்த்துருக்குது. ஒன்றா வேலைக்கு போ, ஒன்றா இங்கிரு, அதுதான் வந்து நம்ம அரசாங்கத்தோட மோட்டிவாக இருக்குது. இதுலேருந்து மாறி வரணுங்க. நம்ம உலகத்துக்கு நாம டாமினேட் பண்ணணும்னா நம்ம முதல் முன்னேறணும். முதல் எம்எஸ்எம்இயை வளர்க்கணும். சிறு சிறு இண்டஸ்ட்ரிகளை வளர்த்தா மட்டும்தான் இங்கே வேலையில்லா திண்டாட்டங்கள் ஒழியும். குறிப்பாக சிப்காட்டுங்கிறது உள்ளூர் மக்களுக்காக வேலை தரக்கூடியது. ஆனால் இன்றைக்கு என்ன நடக்குது, வட மாநிலத்தை கொண்டு வந்து விட்டு உள்ளூர்காரன் பிச்சை எடுக்கிற அளவுக்கு ஆகுது.
உள்ளூர்காரன் பிச்சை எடுக்கிற அளவுக்காவது வட மாநிலத்தவங்க நல்லா வாழ்கிறாங்க. தப்பு சொல்லலை, அவங்க வந்து பொழைக்கிறது. ஒரு 4-5 பேர் வந்தால் பரவாயில்ல, உள்ளூர்காரனோட வாழ்க்கையவே செதைச்சிட்டாங்க இன்னைக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டும் அதுதான் பண்ணுறாங்க. வட மாநிலத்தை கொண்டு வந்து ஒரு 500 ரூபா 1000 ரூபா சேர்த்து கேட்குறாங்க, அது தரமாட்டேங்கிறாங்க. இது எந்த மாதிரி மனநிலைன்னு யோசிச்சுக்கோங்க. நம்ம ஊருக்கார வளர்ந்தா நம்ம ஊருக்கு நன்மை. நீ இங்கே இப்போ இங்கே அவன் சம்பளத்தை வாங்கிட்டு எங்கே கொண்டு போவான்? பீகாருக்கு தான் கொண்டு போக போகிறான். அப்போ அவன் மாநிலம் வளரும். நம்ம இங்கே செலவுக்கு இல்லாமல் இங்கே எதுவுமே வியாபாரம் நடக்காது, தேய்வு ஏற்படும். உள்ளூரில் வியாபாரமே நடக்காது. ஏன்னா அவன்கிட்ட காசு இருக்காது. ஏன் இப்போ வர நீ ஏற்றுன பெட்ரோல் விலைக்கு இதுக்கு இது வரைக்கும் என்னால் உறுதியாக சொல்ல முடியுங்க. எங்கூட படித்த ஒரு நண்பன் எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறான், நல்லா படிச்சிருக்கிறான். அவனுக்கு அடிப்படை அறிவு இல்லாதங்காட்டி பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் சிப்காட்டில் போய் 14,000க்கு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. வெறும் 14,000க்கு. கேட்கும் போதே மனசு கஷ்டமாக இருக்குது. ஸோ இப்படி இந்த உலகத்தில் இருக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு ஃபீல் ஆகுதுங்க. இது வந்து நம்ம நாட்டு மக்கள் மாறணுங்க. கேள்வி கேட்கணும். நான் அரசாங்கம் சொல்லுதுன்னு வச்சுக்கோங்க, நன்மையை ஏற்றுக்குங்க, தீயமைக்கு போராட்டம் பண்ணு. தயவு செஞ்சு சிலைக்கோ அடிப்படை ஆதாரமற்றதுக்கோ போராட்டம் பண்ணாதீங்க. அவங்க ஒன்றும் அவங்க காசு எடுத்து தர கிடையாது, நம்மளோட காசை தான் எடுத்து எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது வந்து அவங்களா செஞ்சதை மாதிரி பிம்பத்தை உருவாக்குறாங்க. நீங்கள் எல்லாரும் படிச்சிருக்கிறீங்க, இந்த காணொலியை பார்க்குற அனைவருமே படிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புறேங்க. உங்களை நீங்கள் அடிப்படைக்கு போராட்டம் பண்ணுங்க. ஊருக்கு ஒருத்தன் திருந்தினால் நான் சந்தோஷப்படுவேங்க. இது தெரியாமல் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. எதுக்கு வேலைக்கு போகிற நான் எங்கள் ஊர்லேயே பார்க்குறேங்க. நான் வந்து என்னோட நாயை பிடிச்சிட்டு போவேன் காலையில் 6 மணிக்கு வாக்கிங்க்கு. 6 மணிக்கே வேலைக்கு போகிறாங்க. பொழுதோட பார்த்தா 8 மணிக்கு தான் வராங்க. அப்போ அவங்களுக்கு என்ன இருக்குதுன்னு யோசிச்சு பாருங்க. சூரியன் உதிக்கிறதும் அவங்களுக்கு தெரியாது, சூரியன் மறையிறதும் தெரியாது. ஸோ what a life. இது நினச்சா எனக்கே சங்கடமாக தான் இருக்குதுங்க. நிச்சயமாக இதுலேருந்து மாறி வரணுங்க. மக்கள் ஒவ்வொருவரும் திருந்துவேணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா காலம் மாறிட்டு இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் வந்து நம்மளுக்கு அடிப்படை உரிமையில கேள்வி கேட்க வேணுங்க. அடிப்படை உரிமைகளை இங்கே யாருமே கேள்வி கேட்கறது கிடையாது. ஏனோ தானோன்னு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. எனக்கே எப்படின்னு சொல்லன்னு தெரியலிங்க. ஏன்னா எனக்கு வந்து ஆதங்கமாக இருக்குது, ஏன் நம்ம மக்கள் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு ரொம்பவுமே நினைக்கிறேன். ஆனாலும் என்ன பண்ணுறது யோசிச்சு பாருங்க. இப்போ எனக்கு வசதி இருக்குதான் இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் இருக்கிறவங்களை பார்த்தா எனக்கு ஏன் இப்படி இல்லை, இப்போ அவங்க அப்பாவிகளாக வேலைக்கு போகிறாங்க. காலையில் ஏழு கொத்தடிமைங்களா நான் கேட்குறேன். இந்த நவீன காலத்துலேயும் கொத்தடிமைகளாக இருக்கிறாங்களா? எவ்வளோ ஒரு ஆச்சரியமான விஷயம் பாருங்க. குறிப்பிட்டபடி சொல்ல போனால் நான் வந்து ஈரோட்டு பகுதியை சேர்ந்தவனுங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பஸ் வருதுங்க, திருப்பூர் வரைக்கும் பஸ்ஸு கூட்டிகிட்டு போகிறாங்க.
அவங்களெல்லாம் நினச்சி பார்த்தாங்க, பரிதாபமாக இருக்குது நம்மளுக்கு. சரி, என்ன வாழ்க்கை இவங்களாம் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. போகிறாங்க, அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் வீட்டில் இருக்கிறாங்க, அனைத்து நாளும் ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. டெத்து கடைசியில் பார்த்தா கடன் வாங்கி வீட்டை கட்டிடுறாங்க. வாழ்நாள் 60 கூட தாண்ட மாட்டேங்கிறாங்க, முடிஞ்சு போயிடுறாங்க. இது என்ன கல்ச்சர்னு எனக்கு தெரியல. ரொம்பவுமே பரிதாபமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது? இருந்தாலுங்க இந்த சண்டையால் நம்ம உஷாராக இருக்க வேணுங்க. குறிப்பாக நான் சொல்லுறது என்னென்னா, ஐரோப்பிய யூனியன் பக்கமோ அமெரிக்கா பக்கமோ ஒரு 2-3 வருடத்துக்கு போக வேண்டாம். இந்த சண்டையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் போங்க. உங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் இருக்கும். அடுத்த ஒரு 5 வருஷத்துக்கு நீங்கள் நல்லா சம்பாரிச்சிட்டு வந்துடலாம். அன்ன வரைக்கும் பொறுமையாக இருங்க. அது வரைக்கும் நான் ஐரோப்பிய யூனியன் போகிறேன் அங்கே போகிறேன்ட்டு போனீங்கன்னா மாட்டிக்குவீங்க. கண்டிப்பாக மாட்டக்கூடிய நிலமை வரும். நீங்கள் அப்படி போவேன்னு நினச்சா ஹங்கேரி போங்க. ஓரளவுக்கு அங்கே தாக்கம் இருக்காமல் இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச அந்த கண்ட்ரி ஒன்று தான் வந்து எந்த பிரச்சனைக்கும் தலையிடுறது இல்லை. நான் உண்டு நான் வேலை உண்டுன்ட்டு போயிடலாம். மித்த எல்லா நாடும் பார்த்தீங்கன்னா குதிக்கிற குதி பார்த்தீங்கன்னா, எப்பா துளி வேலை எலிக்குட்டிக்கு கையுங்கால் முளைச்சவனாட்டு இருக்கிறானுங்க, அவனுங்களாம் ஆடிக்கிட்டு இருக்கிறானுங்க. நல்லா இருங்க மக்களே. ரொம்ப நன்றி, வணக்கம். பாஷா குமார் ரொம்ப நன்றிங்க ஐயா. அதே மாதிரி சுரேஷ்குமார், மோபாப் சுபானி ரொம்ப நன்றி. Thank you thank you thank you for your supporting. முடிச்சுக்கிறேன். என்னால் ஒருத்தன் திருந்தினாலும் நான் சந்தோஷப்படுவேங்க. ரொம்ப நன்றிங்க. Thank you. லைவை முடிச்சுக்கலாங்க.